அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. அதிகாலையில் எழுந்து பாருங்கள், எல்லாமே வெற்றிதான். நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதால், அதாவது அதிகாலையில் எழுவதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. அதிகாலையில் எழுபவர்களின் மூளை மற்றவர்களை விட நன்கு செயல்படுவதாக சர்வே ஒன்றின் மூலம் தெரிய வந்துள்ளதாக கூறுகிறார்கள். உங்களின் காலை பழக்க வழக்கங்கள் தான் நீங்கள் நாள் முழுவதும் எப்படி இருக்கப் போகிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. அதிகாலை என்றதும் பலரும் எப்படி எழுவது என்றுதான் யோசிப்பார்கள். ஆனால் அதிகாலையில் 4:30லிருந்து 5 மணிக்குள் எழ வேண்டுமானால் நீங்கள் இரவில் 10 மணிக்குள் உறங்க செல்ல வேண்டும். அப்படி 10 மணிக்கு உறங்க சென்றால்தான் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதற்கு ஏதுவாக இருக்கும். மேலும் நல்ல விஷயங்களை சிந்திப்பதற்கும் உங்கள் இலக்கை அடைவதற்கும் சரியான நேரமே பிரம்ம முகூர்த்த நேரம். காலை நேரத்தில் சூரிய ஒளிக்கதிர்கள் சக்தி வாய்ந்தவை. சூரிய நமஸ்காரம் செய்யும்போது சூரிய ஒளி நம் உடலில் படும்போது நரம்புகளுக்கு புது தெம்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கின்றன. மேலும் தேவர்களும் பித்ருக்களும் ஒன்று சேரும் நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லப்படுகிறது. எனவே காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நீங்கள் அதிகாலையில் எழுவதால் நாள் முழுவதும் உங்கள் மனமும் உடலும் மிகவும் புத்துணர்ச்சியாக இருக்கும். அதிகாலையில் எழுந்து உங்கள் நாளை துவங்குவதால் அவசரமின்றி வேலைகளை பார்க்க முடியும். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் குறையும். பெரும்பாலும் காலையில் எழும்போது உங்கள் மூளையும் உடலும் அமைதியான சூழலில் இருந்தால் செயல்திறன் அதிகரிக்கும். எனவே அதிகாலையில் எழும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதால் உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் நன்மை கிடைக்கும். அதிகாலையில் எழுந்து படிப்பதனால் உங்கள் நினைவாற்றல் அதிகரிக்கிறது. மாணவர்கள் மட்டுமல்ல, வேலைக்கு செல்பவர்கள் கூட உங்கள் வேலையை அதிகாலையில் தொடங்கினால் உங்கள் வேலையில் உள்ள பலனை பெற முடியும். அதிகாலையில் எழும் பழக்கம் உங்களுக்கு இரவில் நல்ல உறக்கத்தை தரவல்லது. எனவே முடிந்தவரை அதிகாலையில் எழுந்து இரவு 10 மணிக்குள் உறங்கும்படி உங்கள் நாளை வகுத்து கொள்ளுங்கள். அதிகாலையில் எழுந்தவுடன் 2 அல்லது 3 டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீர் குடியுங்கள். அதிகாலையில் நடைப்பயிற்சி, மெதுவான ஓட்டம் போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டும். மேலும் நல்ல சுத்தமான காற்றை சுவாசிக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் உங்கள் உடலில் ஆற்றல் அதிகரித்து வேலையில் உற்சாகத்துடன் செயல்பட முடியும். எப்போதும் வேலை, வீடு என்று மட்டும் இருக்காமல் உலகில் என்ன நடக்கிறது என்பதை காலையில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு செய்தித்தாள்களை தினமும் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம்.
அதிகாலையில் கண் விழிப்பு என்பது உங்களுக்கு அந்த நாள் முழுவதும் பாசிட்டிவாக மாற்றித்தரும். ஒவ்வொரு செயலையும் மிக நேர்த்தியாக செய்ய முடியும். மனம் புத்துணர்வு அடையும். இரத்த ஓட்டம் சீராகி உடலும் மனமும் உற்சாகமாகும். அதிகாலையில் எழ முயன்றுதான் பாருங்களேன். அன்றைய தினம் மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதிகாலையில் கண் விழிப்பதால் அன்றைய தினம் செய்ய வேண்டிய எல்லா செயல்களும் இனிதே நிறைவேறும். நேரத்தோடும் பரபரப்பு இல்லாமலும் அமைதியான முறையில் எல்லா வேலைகளையும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் லைக் பண்ணுங்க. தேவைப்பட்டால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுபோல் ஊக்கமூட்டும் வீடியோ உங்களுக்கு தேவைப்படுமாயின் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் தட்டிவிட்டால் நான் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். ஓகே அன்பர்களே, இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.